Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிருக்கு முதல் எழுத்து, அதாவது தொடக்க எழுத்து வந்து நூ அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்களில் நா வரிசையில் வரக்கூடிய நூ அப்படின்னு அந்த எழுத்தில் தொடங்கக்கூடிய சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. இது வந்து மொத்தம் ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இறுதி எழுத்து, ஆறாவது எழுத்தான இறுதி எழுத்து வந்து இம் அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடியது. மேலும் ப பல குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மேக் பண்ணிங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த குறிப்பு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மொத்தம் ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நூ அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடியது. இறுதி எழுத்து வந்து இம் அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடியது. அடுத்த குறிப்பு கவனமாக கேளுங்க. ரொம்ப எளிமையான குறிப்பு. ரொம்ப எளிமையாக நீங்கள் விடையை கண்டுபிடிச்சிடலாம். மொத்தம் ஆறு எழுத்துக்கள். எண்ணிக்கையில் வந்து ஒரு கோடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எண்ணிக்கையில் ஒரு கோடி அப்படிங்கிறோம்ல, ஒரு கோடியில் எத்தனை லட்சம் இருக்கிறது? அதுதான் இந்த புதிருக்கான விடை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.